நம்ம மத்தியிலே அந்த பரிசுத்த ரத்தம், இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா.
ஹalleluya.
இங்கே கடந்து வருகிற நானும் நீங்களும் அந்யோன்ய ஐக்கியமாய் காணப்பட்டு இங்கே நம்முடைய குறைகளை ஒத்துக்கொண்டு அறிக்கை செய்து சரி செய்ய வேண்டிய காரியங்களை சரி செய்து ஒப்புரவாகி இப்படிப்பட்ட ஒரே இறுதிமுறைகளாய் நாம் காணப்படும் என்றால் நம்முடைய பாவம் மன்னிக்கப்படும். ஹல்லேலூயா.
ஹalleluya.
இந்த ஐக்கியத்தின் மூலமாக தான் பாவம் மன்னிக்கப்படும். ஹல்லேலூயா.
ஹalleluya.
பாவ மன்னிப்புக்கு ஐக்கியம் ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா.
ஹalleluya.
பரமண்டல ஜெபத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கும் பொழுது அதில் ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்கின்றார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே, நீங்கள் எவருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை
நாங்கள் மன்னிக்கிறது போல எங்களுக்கு மன்னியும்.
நாம கடவுள்கிட்ட போய் அறிக்கை செய்யறோம். ஆண்டவரே மன்னிங்க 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 மன்னிங்கன்னு அறிக்கை செய்யறோம். அந்த பாவத்திற்கு எப்பொழுது மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னா, நாமும் நம்முடைய அருமையானவர்களுக்கு செய்த தவறுகளை நாமும் மன்னிக்கும் பொழுது நமக்கு மன்னிக்கப்படும். இங்கே வருகிற நாம் நமக்குள்ளே ஒரு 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 கருத்து வேறுபாடுகள் கசப்புகள் காணப்படும் என்றால் அவைகளை முதலாவது மாற்றிக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா.
ஹalleluya.
பிற்பாடு ஒரு மனதோடு கூட கர்த்தர் சன்னிதானத்திலே அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் இந்த பாவத்தை நமக்கு மன்னிக்கின்றார். நாம் யாவரோடும் சண்டையிட்டுக் கொண்டு சமாதானம் இல்லாதவர்களாய் வாழ்ந்து கொண்டு நாம் கர்த்தர் சன்னிதான தேவனுடைய சன்னிதானத்திலே நாம் பாவறிக்கை செய்தோம் என்றால் நிச்சயமாக நமக்கு மன்னிக்கப்பட மாட்டார். கடந்த நாளே ஒரு ஒரு ஆத்மா பாவறிக்கை செய்யும்படி கடந்து வந்தது. அந்த ஆத்மா சொன்னார்கள், ஐயா சரத்தில் பலவீனம், எதனாலே? ஐயா ஆண்டவர் இன்னாரிடத்தில் மன்னிப்பு கேட்கும்படி சொன்னார், நான் இன்னும் மன்னிப்பு கேட்கவில்லை, ஏன் காலம் தாழ்த்துகிறீர்கள்? கர்த்தர் சொன்னதை செய்யுங்கள், இல்லாத பட்சத்திலே இந்த பலவீனம் மாறாது. இந்த காரியங்களை செய்தார்கள். இப்பொழுது கர்த்தர் விடுதலை கொடுத்திருக்கின்றார். ஹல்லேலூயா.
ஹalleluya.
அநேக பா வியாதிகளுக்கு காரணம் பாவம், நம்முடைய அறியாமை. நம்ம ஒப்புரவாக வேண்டிய காரியங்களை ஒப்புரவாகும் பொழுது கர்த்தர் அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஐக்கியமா இல்லாதபடி நீங்க எவ்வளவு பாவரிக்கை செய்தாலும் எவ்வளவுதான் அழுது புரண்டாலும் நிச்சயமாக பாவம் மன்னிக்கப்பட மாட்டாது என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாகுங்கள். இயேசு கிறிஸ்துவோடு எப்படி ஐக்கியமாவது? இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாயிருக்கிற அந்த தேவஜனத்தோடு நம்ம ஐக்கியமாயிருப்போம், இந்த திருச்சபையோடு ஐக்கியமாயிருப்போம். அப்பொழுது நமக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும்? முதல் ஆசீர்வாதம் பாவத்திலிருந்து விடுதலை, வெற்றியுள்ள ஒரு பரிசுத்த வாழ்க்கை. ஹல்லேலூயா.
ஹalleluya.
இந்த திருச்சபையில் அநேக தேவனுடைய பிள்ளைகள் கடந்து வருகிறார்கள். இந்த உபதேசத்தின்படி இந்த ஐக்கியத்திற்குள்ளாய் கடந்து வந்து இந்த பாவரிக்கை உபதேசத்தின்படி தங்களை முழுமையாக அர்ப்பணித்து பாவரிக்கை செய்த உடனே ஒரு பரிபூர்ணமான விடுதலை. பிற்பாடு அவர்கள் அந்த பாவத்தை நினைத்து கூட பார்க்கிறதில்லை, அது மேல ஒரு வெறுப்பு. அந்த நபரை பின்பு காண்கிறவர்கள் இது எப்படி ஆயிற்று? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
விடுதலையாக்கும்.
அந்த விடுதலை ஆக்குது உபதேசத்தினாலே அப்படி ஆயிற்று. என்று வெளியே அந்த உபதேசம் இல்லை. தேவன் ஈவாய் கிருபையாய் அந்த உபதேசத்தை நமக்கு தந்திருக்கின்றார். என்னுடைய நண்பர் ஒருவர் இருந்தார்.
அவர் பயங்கரமான ஒரு குடிகாரர், விடுதலை பெற முடியாதபடி தவித்துக் கொண்டிருந்தார். அவருடைய துணைவி பிள்ளைகள் எல்லாம் கதறுவார்கள். அப்படி நான் கர்த்தரிடத்திலே கதறினேன், ஆண்டவரே இவர்களுக்கு நீர் இரங்கும், இந்த சகோதரனுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டால் இவருடைய நிலைமை என்னவாகும்? கர்த்தர் சன்னிதானத்தில் விழுந்து கிடந்தோம், கதறினோம், ஜெபித்தோம், இந்த உபதேசத்தை அவர்களுக்கு காண்பித்தோம். அந்த உபதேசத்தின்படி அந்த அருமையான சகோதரர் தன்னை அர்ப்பணித்தார், ஒப்பு கொடுத்தார், பாவரிக்கை செய்தார், தெளிவாக பாவரிக்கை செய்தார். கர்த்தர் விடுதலை கொடுத்தார். ஒரு முறை அவர் மருத்துவமனையிலே அட்மிட் செய்யப்பட்டிருந்தார். ஒரு என் டைம் நுரையீரலாம் ரொம்ப பாதிக்கப்பட்டு போய்விட்டது. ஒரு அறிமுகமான ஒரு மருத்துவர் சொன்னார், இனி அவர் பிழைக்க மாட்டார். அந்த இரவழியில் கர்த்தர் சன்னிதானத்தில் வந்து நான் கதறினேன், ஆண்டவரே நீங்க இறங்கப்பா, உம்மால முடியும். இதுவரை நாங்கள் அந்த ஆத்மாவுக்காகப்பட்ட பிரயாசங்கள் வீண் போகக்கூடாது. அந்த குடும்பம் பிள்ளைகள் காக்கப்பட வேண்டும், உம்மை நம்பி இருக்கிறார்கள் என்று கர்த்தர் சன்னிதானத்தில் கதறும் பொழுது கர்த்தர் பேசினார். அவர்கள் முடியாது என்று சொல்லி முடிந்தது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனா ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? இனிதான் ஆரம்பமாகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவருடைய வாழ்வு நன்மையின் வாழ்வு, ஆசீர்வாதமான வாழ்வு, விடுதலையின் வாழ்வு, வெற்றியின் வாழ்வு இனி ஆரம்பமாக போற. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஹல்லேலூயா.
அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை எப்பொழுது கர்த்தர் நமக்கு தருகின்றார்?
ஹல்லேலூயா.
இந்த ஐக்கியத்தோடு கூட சேரும் பொழுது. தனியாய் கிடைக்கிறது இல்லை. திருச்சபைக்கு வெளியே ரட்சிப்பு இல்லை. ரட்சிக்கப்படுகிற கர்த்தர் அனுதினமும் அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஏழு நம்ம அடிக்கடி வாசிக்கிற வசனங்கள்.
சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார்.
ரட்சிக்கப்படுகிறவர்களை அந்த ரட்சிப்பின் அனுபவம் திருச்சபைக்குள்ளே தான் ரட்சிப்பின் அனுபவம். அந்த உபதேசத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்றார். அந்த உபதேசத்தின் மூலமாக பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அது மட்டுமா? சமாதானம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த பாவத்திலிருந்து விடுதலை கிடைத்த உடனே, இதுவரை இருந்த தீமையான பழக்கத்திலிருந்து விடுதலை கிடைத்த உடனே ஒரு பெரிய சமாதானம் நம்முடைய உள்ளத்தை நிரப்புகிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இதை நானும் நீங்களும் அனுபவித்திருக்கிறோம். அந்த பாவத்தை அறிக்கை செய்து அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று வெற்றியுள்ள பரிசுத்த வாழ்க்கையை வாழும் பொழுது நமக்கு ஒரு பெரிய சமாதானம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்முடைய இப்பொழுது இருக்கிற நம்முடைய தலைமை ஐயா அவர்கள், ஏசாசன் ஐயா அவர்கள், வாலிப நாளிலே முதலாவது ஆண்டவர் அவர்களோடு பேசும்படி கிரியை செய்த பொழுது முதலாவது பேசின வார்த்தை என்ன தெரியுமா? நீ ஒப்புரவாக வேண்டிய காரியங்கள் உண்டு, திருப்பி செலுத்த வேண்டிய காரியங்கள் உண்டு, அவைகளை நீ செய்யும் பொழுது நான் உன்னோடு பேசுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நம்முடைய ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரோடு பேச விரும்புகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கடந்த நாள் நான் கண்ட காரியம், ஒவ்வொருவரின் மூலமாக கர்த்தர் பேசும்படி கடந்து வந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவருடைய அனந்த நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, வரும் காரியங்களை இந்த உலகத்திற்கு அறிவிக்கும்படி ஒவ்வொருவரையும் கருவியாக கர்த்தர் பயன்படுத்தும்படி அவர் எழுந்தருளி இருக்கிறார். நாம் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது அவருக்கு தேவை நல்ல ஸ்டைலா இருக்கிறவங்க, நல்ல அழகா இருக்கிறவங்க, நல்ல ஹைட்டா இருக்கிறவங்க, நல்ல குரல் உடையவங்க, நல்ல பாட்டு பாடுறவங்க, நல்ல பிரசங்கம் பண்றவங்க, நல்ல மியூசிக் போடுறவங்க, இவங்களோடு தான் கர்த்தர் பேசுவார். ஹல்லேலூயா. இல்ல ரொம்ப கவனமா இருக்கீங்களே, யாருமே சப்போர்ட் பண்ணலையே, அப்படிதான் இருக்கணும். ஆ. இப்படிதான் நிறைய நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நான் பைபிள் காலேஜ் போயிருக்கிறேன், இத்தனை டிகிரி வாங்கியிருக்கிறேன், பிடி வாங்கியிருக்கிறேன், எம்டி வாங்கியிருக்கிறேன், அது வாங்கியிருக்கிறேன், இது வாங்கி, ரட்சிப்பின் அனுபவம் எப்படி இருக்கிறது? வெற்றியுள்ள பரிசுத்த வாழ்க்கை வாழுகிறோமா என்று கேட்டால் பூஜ்ஜியம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். எப்பொழுது? நாம் அறிக்கை செய்யும் பொழுது. எங்கே அந்த ரத்தம் தெளிக்கப்படுகிற கர்த்தருடைய சன்னிதானத்திலே அந்த ரத்தம் எங்கே தெளிக்கப்படும்? அந்த பரிசுத்தவானுடைய அந்த ஐக்கியமாகிய சர்வ சங்கமாகிய பரலோகத்தில் பெயர் எழுதப்பட்ட சர்வ சங்கமாகிய அந்த சபையிலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அந்த சபையோடு யார் இசைந்திருக்கிறார்கள், இணைந்திருக்கிறார்களோ அவர்கள் இயேசுவோடு இசைந்திருக்கிறார்கள்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அந்த அனுபவத்தை நாம் மீண்டும் புதுப்பித்துக் கொள்வோம். கர்த்தர் ஒரு திருச்சபையை அழைத்துக் கொண்டு போகும்படி, திருச்சபையாய் காணப்படுகிற பரிசுத்தவான்களை அழைத்துக் கொண்டு போகும்படி, அந்த மணவாட்டியை ஆயத்தப்படுத்தும்படி மணவாளனாகிய இயேசு மீண்டும் வரப்போகின்றார். அந்த மணவாட்டியை அழைத்துக் கொண்டு போகும்படி அந்த மணவாட்டியின் சாணத்திலே அழைக்கப்பட்டிருக்கிற அந்த திருச்சபையின் ஐக்கியத்தோடு கூட நாம் தொடர்ந்து நம்முடைய ஐக்கியத்தை காத்துக்கொள்ளும். அதிலே ஏற்படுகிற பிரிவினைகளுக்கு இடம் கொடுக்காது.